வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் நாகபாச படலத்தின் 10ஆம் பாகம். விபீஷணன் துன்பத்தால் கதறி அழுவதைக் கண்ட அவனுடைய அமைச்சன் அனல் அவனை பார்த்து, வீரனே, இந்த நிலைக்கு பரிகாரம் செய்வதற்குண்டான செயல்கள் பல இருக்கின்றன. அவற்றை செய்ய முயற்சிக்காமல் அறிவுடைய நீயும் அறிவற்றவர்கள் போல் மனம் தளர்ந்து வாடுகின்றாயே. உடனே உனது வருத்தத்தை விட்டு வேலையை தொடங்கு என்று சொல்லி தேற்றினான். அனலன் விபீஷணனிடம், இங்கேயே நீ வருந்தாமல் இனிதாக இருப்பாய். நான் சென்று இச்செய்தியை ஸ்ரீராமபிரானிடம் சொல்லிவிட்டு வருகின்றேன் என்று சொல்லி புறப்பட்டான். அனலன் எங்கும் தாமதிக்காமல் நேராகச் சென்று ராமரின் திருவடிகளிலே வணங்கி எழுந்து போர்க்களத்தில் நடந்த செய்திகள் அனைத்தையும் கூறினான். அதை கேட்ட ராமபிரான் கடத்தற்கரிய துன்பக்கடலில் மூழ்கினார். சிறிது நேரம் வரை அவர் ஒன்றும் பேசாமல் உணர்வற்று இருந்தார். பின்பு சற்றே மயக்கம் தெளிந்து விரைந்து போர்க்களத்துக்கு போனார். அப்போது போர்க்களம் கரிய இருளில் மூழ்கி கிடந்ததால் அவருடைய கண்களுக்கு எதுவும் தெளிவாக புலப்படவில்லை. ஸ்ரீராமபிரான் உடனே ஆக்னேயாஸ்திரத்தை தொடுத்துவிட்டு அந்த இருளை போக்கினார். ஆக்னேயாஸ்திரத்தால் இருளகன்ற போர்க்களம் தெளிவாக வெளிச்சம் பெற்று திகழ்ந்தது. பிரம்மனுடைய கபாலத்தை கையில் ஏந்தியவனும் யானையின் தோலை ஆடையாக கொண்டவனுமான சிவபெருமான் எல்லா உயிர்களையும் ஒன்று சேர்த்து அழிக்கின்ற சர்வ சங்கார காலத்திலே பிரளயப் பெருங்கடலினால் கை கொள்ளப்பட்ட உலகத்தை போன்றுள்ள போர்க்களத்தை ராமர் கண்டார். ராமர் பிணமலைகளையும் இரத்த ஆறுகளையும் உடைந்த ஆயுத குவியல்களையும் அரை கணத்தில் கடந்து சென்று தமது தம்பி லக்ஷ்மணனை கண்டார். அவன் இருந்த நிலையை பார்த்ததும் அவர் அளவற்று வருந்தினார். சகோதர பாசத்தால் துடித்தார். கண்களில் நீர் மல்க வானத்தில் விளங்கும் சூரியனை சேர்ந்த நீலமேகம் போல தம்பியை கட்டி அணைத்துக் கொண்டார் ராமர். தம்பியை அணைத்தபடி மிக வருந்தினார். வெம்மையாக பெருமூச்சு விட்டார். அறிவு நீங்கி தளர்ந்தார். லக்ஷ்மணா என்று பலமுறை அழைத்தார். தமது கையை லக்ஷ்மணனுக்கு மூச்சுக்காற்று இருக்கிறதா என்று அவனுடைய மூக்கிலும் வாயிலும் வைத்து பார்த்து துன்பம் அடைந்தார். சில சமயம் அவனுடைய மார்பு படபடவென்று அடித்துக் கொள்வதைக் கண்டு தம்பிக்கு உயிர் இருக்கின்றது என்பதை உணர்ந்து மகிழ்ந்தார். வானத்தை பார்த்தார். தம்பியை தூக்கி எடுத்து தமது மார்பிலே சாத்திக் கொண்டார். மாயச் செயல் புரியும் கள்வனான இந்திரஜித் போய்விட்டானோ என்றார்.
பூமியை வேரோடு பறித்தெடுத்து விடுவேன் என்றார். பவழம் போல் விளங்கும் தமது வாய் இதழ்களை கடித்தார். இந்நில உலகத்தில் என்னை போல் எளிமையும் துன்பமும் அடைந்தவர்கள் வேறு யார் இருக்கிறார்கள் என்றார். எனக்கு நேர்ந்த இத்துன்பம் மிக நன்றாக இருக்கின்றது என்று இகழ்ச்சியாக கூறினார். ராமபிரான் அப்படியெல்லாம் அவஸ்தை அடைந்தார். தமது அருகே துயரத்துடன் நின்றிருந்த விபீஷணனை பார்த்து, இந்திரஜித்துக்கும் லட்சுமணனுக்கும் பெரும் போர் மூண்டுவிட்டது. நீ வந்த உடனே நாகபாசத்தை பிரயோகித்து அவனது கைகளுடன் தலையையும் அறுத்து தள்ளி அவனது உயிரை போக்குவாய் என்று சொல்லி என்னை நீ விரைவில் அழைக்காமல் போனாய். விபீஷணா, அவ்வாறு செய்யாமல் என்னை நீ கெடுத்து விட்டாய் என்றார். அதை கேட்ட விபீஷணன் அவரை நோக்கி, ஐயனே, இப்போரில் இந்திரஜித்தே வந்து எதிர்த்து போரிடுவான் என்பதை நாங்கள் முன்பே அறியவில்லை. லக்ஷ்மணனுடன் அவன் எதிர்த்து போர் செய்கின்ற பொழுதும் முடிவில் துன்மார்க்கனாகி அவனே தோற்று போவான் என்று நினைத்தேன். அதனை நான் விரும்பி எதிர்பார்த்து காத்து கொண்டும் இருந்தேன். அதனாலேயே இப்போரை பற்றி நான் தங்களுக்கு முன்கூட்டியே சொல்லாதவனானேன். இந்த மாயச் செயல் தெய்வத்தன்மை பொருந்திய வலிய நாகபாசத்தால் ஏற்பட்ட செயலாகும் என்றான். மீண்டும் விபீஷணன் ராமரிடம், அதிகாயனை கொன்ற லக்ஷ்மணன் மேலே தொடர்ந்து தன்னுடன் போர் செய்ய இலங்கையை குபேரனிடமிருந்து பெற்ற ராவணனே வருவான் என்று நினைத்து இவ்விடத்தை விட்டு நீங்காமல் நின்றிருந்தான். அப்பொழுது ராவண மைந்தனான இந்திரஜித் 40 வெள்ளம் சேனையுடன் போருக்கு வந்தான். 1000 சிங்கங்கள் பூட்டிய தேரில் ஏறி வந்த இந்திரஜித் 40 வெள்ளம் வானர சேனை அழியவும் வானர தலைவர்கள் தரையில் வருந்தி சோர்வடைந்து விழவும் அம்புகளை பொழிந்து முறை முறையாக அழித்தான். பின்பு அவன் லக்ஷ்மணனோடு போர் தொடங்கினான். உடனே லக்ஷ்மணன் அனுமனின் தோளில் ஏறிக்கொண்டு இந்திரஜித்தின் 1000 தேர்களையும் அழித்தான். அத்துடன் இல்லாமல் இந்திரஜித்துக்கு தேர் பாதுகாவலராக வந்த தூமிராட்சன், மகாபாற்றுவன் என்னும் அரக்கர்களையும் வலிமை கெட்டு புறமுதுகிட்டு ஓடச் செய்தான். பின்பு இந்திரஜித்தனுடைய மார்பில் அவ்வரக்கன் இறந்தான் என்று சொல்லும்படி கணக்கற்ற அம்புகளை பிரயோகித்தான். லக்ஷ்மணனால் இறுதியில் இந்திரஜித் தனது படைபலம் அழிய தனித்து நிற்பவனானான். அப்போது நான் லக்ஷ்மணனிடம், ஐயனே, இவன் தப்பி போகும்படி நேர்ந்தால் அதிகமான மாயங்களையெல்லாம் செய்வான் என்று தெரிவித்தேன். அதே சமயம் சூரியன் அஸ்தமித்து விட்டான். மாயம் செய்வதற்கு தக்கவாறு கடல் சூழ்ந்த நில உலகம் முழுவதும் இருண்டு போயிற்று. உடனே மாயம் செய்வதற்கு அனுகூலமான வரபலத்தால் இந்திரஜித் வானில் சென்று மறைந்து நின்று இவர்களின் மீது நாகபாசத்தை பிரயோகித்து இவர்கள் உடலும் உள்ளமும் சோர்வடையும்படி செய்தான். இதுதான் நடந்தது என்று கூறி கண்ணீர் மல்க அவரை வணங்கி நின்றான். விபீஷ்ணன் திரும்பவும் ஸ்ரீராம பிரானை அடித்தொழுது விட்டு, தலைவா, இவர்களில் யாரும் இறக்கவில்லை. இவர்கள் நாகபாசம் ஒன்றாலேயே கட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த அஸ்திரம் நீங்கிவிட்டால் மீண்டும் இவர்கள் வலிமை பெற்று வல்லவர்களாக மாறிவிடுவார்கள். இப்பொழுது வீணாக அழுது பயன் என்ன? துன்பம் கொண்டு வருந்தாதீர்கள். பாவச் செயல்கள் ஒரு நாளும் தருமத்தை வெல்ல முடியாது என்று கேட்டான். அவ்வாறு சொன்ன உடனே அவனை நோக்கிய கோசலை மைந்தர், இந்த நாகாஸ்திரத்தை இந்திரஜித்துக்கு கொடுத்த தேவன் யார்? இதன் தன்மை எப்படிப்பட்டது? இதிலிருந்து தப்பி பிழைப்பதற்கு உண்டான வழி என்ன? இந்த அஸ்திரத்தை பற்றி நீ அறிந்துள்ள செய்தியை சொல் என்று கேட்டார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.